அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். புதையல் யோகம் நிறைந்த ஒரு மாதமாக ஆகஸ்ட் மாதம் அமைவதற்கான யோகமும் பல்வேறு வகையில நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான சூழலும் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் ஜென்மராசியில் நிலை கொண்டிருக்கக்கூடிய பெரும்பான்மையான கிரகநிலைகள் ஜென்மராசியை விட்டு விலகக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது கூடுதல் சிறப்பு என்னவென்றால் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் குரு மங்கள யோகம் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது சனியும் அஷ்டமஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். இப்படி பல கிரக நிலைகளுடைய அமைப்பு மிகவும் சாதகமாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சந்திரனும் மிகவும் சிறப்பாக இந்த மாதத்தின் முற்பகுதியில் 4ஆம் தேதியிலிருந்து வளர்பிறை சந்திரனாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே மாதத்தின் முற்பகுதியில் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகள் புதையல் யோகமாக உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதீதமாக உண்டு. பொதுவாகவே மறைக்கப்பட்ட ஒரு பொருளை தேடி கண்டுபிடிப்பதை புதையலாக பார்க்கப்படுகிறது. பூமிக்கு அடியில் மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை நாம் தேடி கண்டுபிடிப்பதோ அல்லது யதார்த்தமாக நமக்கு கிடைப்பதோ புதையல் யோகமாக பார்க்கப்படுகிறதுங்க. அப்படி மறைக்கப்பட்ட பொருள் கிடைப்பது மட்டுமல்ல, தங்களுடைய வாழ்வில் இதுவரை சந்திக்காத பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களும் நிச்சயமாக புதையல் யோகமாக தான் அமைகிறது என்பதை தான் கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகிறதுங்க. அதிலும் குறிப்பாக அஷ்டம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணையை புதையல் யோகமாக கண்டுபிடிப்பதற்கான யோகமும் காதல் கைகூடுவதற்கான வாய்ப்பும் மிக வலுவாக உண்டு. உறவுகளில் ஏற்பட்ட பிரிவு என்பது மீண்டும் இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக வலுவாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது நீங்கள் தொலைத்துவிட்டு நீண்ட நாட்களாக தேடிக்கொண்டிருக்கக்கூடிய தங்கம் போன்ற உலோகங்களாக இருக்கலாம் அல்லது ஆவணங்களாக இருக்கலாம், வாகனம் எதுவாக இருந்தாலும் அவற்றை கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதை தான் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். அவருடன் மங்களகாரகரான செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. இரு கிரகநிலைகள் லாபஸ்தானத்தை வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் ரெட்டிப்பு லாபம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாதம் அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. அதே போன்று நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு 9இலும் கேது 3இலும் சஞ்சரிப்பது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடக்கூடிய அத்தனை விதமான காரிய தடைகளையும் தவிடுபடியாக்கி சிறப்பான பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக சந்திப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. சனியும் அஷ்டமஸ்தானமாகிய 8இல் வக்ரம் பெற்றிருப்பது கூடுதல் சிறப்பு. ராசியின் அதிபதியும் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறாருங்க. 12 இடங்களிலும் மாறி சஞ்சரித்தாலும் கூட அதிக நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறார். சுக்கிரன் இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்து 1ஆம் தேதியிலிருந்தே தனஸ்தானத்தை வலுப்படுத்த போகிறாருங்க. வித்யா கரகரான புதன் 13ஆம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார். மாதத்தின் முற்பகுதியில் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்ம ராசியிலும் பிற்பகுதியில் தனஸ்தானமாகிய 2இலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. சூரியனின் அமைப்பும் பெரிய அளவில் சந்திக்கக்கூடிய அலைச்சல்களை தவிர்ப்பதற்கான யோகத்தையும் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் சரியாக கூடிய வாய்ப்பையும் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பு இருக்க குடும்ப ரீதியான பணிகளை பொறுத்தவரைக்கும் பெரும்பான்மையான கிரகநிலைகள் கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அதிக நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வலம் வருகின்றன. எனவே உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தியாகும். குறிப்பாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் அபரிவிதமாக இந்த தருணத்தில் உண்டு. குடும்பம் சார்ந்த சுப நிகழ்ச்சிகள்ல ரெட்டிப்பு நன்மையும் ரெட்டிப்பு மகிழ்ச்சியும் சந்திப்பதற்கான வாய்ப்பு வலுவாக கிடைக்கிறது. பண பற்றாக்குறை தீரக்கூடிய வகையில் குடும்ப வருமானம் திருப்திகரமாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதலாகவே உண்டு என்று சொல்லிவிடலாம். கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை குருவின் பார்வையும் மங்களக்காரகரான செவ்வாயின் அனுகிரகையும் மிக சாதகமாக மாற்றி அமைக்கக்கூடிய சூழலை உருவாக்கி கொடுக்கிறது. உறவுகள் பலப்படங்க. நண்பர்கள் உங்களை விட்டு பிரிந்து சென்ற நிலையில் மீண்டும் உங்களுடைய உண்மையான தன்மையை அறிந்து கொண்டு உங்களுடன் நட்பு பாராட்டுவதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்தில் உங்கள் வாழ்வில் சந்தித்த சிறு பிரச்சனைகள் பூதாகரமாக விஸ்வரூபம் எடுத்து பெரிய அளவிலான பிரச்சனைகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் இருந்த சூழ்நிலைகள் தவிடுபடியாக்கப்படுகிறது. நட்புகள் மற்றும் உறவுகள் பலப்படுவதற்கான யோகம் உண்டுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பல்வேறு வகையான கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் கூட அவற்றை இருவரும் இணைந்து சிறப்பாக கையாளுவதால் அனைத்தையும் தவிடுபடியாக்கி சிறப்பான லாபமும் முன்னேற்றமும் பெறுவதற்கான யோகம் உண்டு. உத்தியோக ரீதியாக நிச்சயமாக இந்த தருணத்தில் மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு மிகவும் சாதகமாக இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அலுவலக ரீதியான பணிகள் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைகிறது. திட்டமிடக்கூடிய பணிகள் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிப்பதோடு நிரந்தர வேலை வாய்ப்பை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு மிகவும் வலுவாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. நிர்வாகத்தில் பெரிய அளவில் சிக்கல்களை சந்திக்காத ஒரு மாதமாக அமைய போகிறது.
உணர்ச்சி வசப்படாமல் அனைத்து பணிகளையும் கனகச்சிதமாக செய்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் தசாபதிகள் வலுவாக இருப்பின் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகள் அனைத்திலும் திடீரென ஏற்படக்கூடிய மாறுதல் மிக பெரிய அளவிலான லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அவ்வப்போது சிறு சிறு சறுக்கல்களை சந்திப்பது போல் தோன்றினாலும் சந்தை நிலவரம் பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமாகவே அமைவதற்கான யோகம் உண்டுங்க. புதிய முதலீடுகளை திட்டமிட்டு மேற்கொள்ளலாம். மிக பெரிய அளவில் நன்மை பயக்கக்கூடிய யோகம்தான் இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமை என்ன என்பதை கண்டறிவதற்கான யோகமாக அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயம் இந்த மாதத்தில் உண்டு. உங்களுடைய தனித்திறமையை கண்டறிந்து அதன் மூலம் நிதி நெருக்கடிகளை சமாளிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறதுங்க. இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான புதிய முதலீடுகளை அதிகரிக்கலாம். அவை உங்களுடைய வாழ்வில் லாபத்தை அதிகரித்து கொடுக்கக்கூடிய யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இருந்து வந்த சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தையும் அரசியல் முதிர்ச்சி தன்மை, அதாவது பக்குவப்படுத்தல் என்று சொல்லக்கூடிய வகையில் அத்தனையும் சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. விவசாயம் சார்ந்த பணிகளில் மிகவும் வலுவாக செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் புதிய நிலம், வீடு, வீட்டு மனை, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் வலுவாக கிடைக்கும். வித்யா கரகரான புதன் ஜென்மராசியை விட்டு விலகுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் கல்வியில் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் உச்சபட்ச நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிப்பதால் கடகராசிக்கார பெண்மணிகளுக்கு மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமையும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் விலகி புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான மகிழ்ச்சி நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை.